அனைவருக்கும் வணக்கம். 2026 ஸோ ஆங்கில புத்தாண்டெல்லாம் வந்து சிறப்பாக நம்ம அனைவரும் கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன். இப்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தை மாதம் 2026 பார்த்தீங்கன்னா இப்போது தை மாதம் வந்திருக்கு. ஸோ இந்த தை மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள், என்னென்ன பாதிப்புகள், சரிங்களா, யார் உச்சத்தை தொட போகிறார் அப்படின்ற விஷயங்கள் பற்றியும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தை மாதம்னா தை மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஜனவரி மாதத்தில் 2026 ஜனவரியில் 15ஆம் தேதி வந்து தை மாதம் பிறக்குது. ஸோ அப்படி பார்த்தா வியாழக்கிழமை குரு பகவான், ஸோ குரு தினத்தில் தை மாதம் பிறக்குது. ஸோ எல்லாருக்கும் செல்வ செழிப்புகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஜனவரி 18 தை அமாவாசை வருது. ஸோ தை அமாவாசை, தை மாதம்னாலே தட்சிணாயம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த உத்தராயணம் தட்சிணாயணம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தேவர்களுக்கு இந்த காலை பொழுது, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாதம், சரிங்களா, போன மாதம் மார்கழி மாதம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட காலை பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு இந்த தேவர்களுக்கு இப்போ என்ன இருக்குது, காலை விடியற் காலை பொழுது தான் அந்த உத்தராயண காலம் ஸ்டார்ட் ஆகுது தை மாதம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் ஒரு எழுச்சி மிக்க ஒரு நாளாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க. ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, கல்யாணத்துக்காக தேதி குறிக்கிறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்காக புதுமண தம்பதிகள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தை மாதத்துக்காக அனைவருமே ஏன்னா கதிர் அறுப்பாங்க, பொங்கல் திருவிழா இருக்குது, உழவர் திருவிழா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அந்த உழவன் இல்லைன்னா நம்மளால் எந்த விதமோ பொருளையும் சாப்பிட முடியாது, எதையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை மாதத்தில் பொங்கல்லாம் வச்சு சிறப்பாக நம்மளோட தென்னிந்திய பகுதியில் நம்ம சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ இது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் இந்த தை அமாவாசை வருது பாருங்கள். இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம், இதுக்கு முன்னாடி அமாவாசைலாம் வந்துருச்சு, மாலை அமாவாசைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ தை அமாவாசை வருது. ஸோ மாலை அமாவாசை டைமில் யாராவது ஏதாவது பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த தை அமாவாசை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள், சரிங்களா, அவங்களோட பிள்ளைகளையோ சொந்தக்காரங்களும் பார்க்கறதுக்கு வருவதான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் தை அமாவாசையில் வீட்டில் படையல் வச்சு, ஸோ ஒரு துணி, சரிங்களா, ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலை, ஒரு வேட்டி, டவல் இது மாதிரி தான் வச்சு படைக்கணும். சேலை கூட ஒரு ஜாக்கெட் பெட்டி இது மாதிரி வச்சு தான் கடவுளுக்கு படைச்சிட்டு, கடவுளுக்குன்னா நம்மளோட முன்னோர்கள், ஏன்னா அவங்க தானே இப்போ குலத்தை காக்க போகிறவங்க. ஸோ அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அது மூலயமா சரிங்களா 4 பேருக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 பேருக்கோ இல்லை 5 பேருக்கு இல்லை ஒரு 9 பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம்னா யாருக்கு தேவை இருக்கோ, இப்போ கோவிலில் கொடுக்குறாங்க பாருங்க, அது வந்து பிரசாதம், அது வீட்டிலேயே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க, அங்கே ஒரு பிரசாதமாக அதை வாங்கிக்கிறாங்க கடவுள்கிட்ட இருந்து. பட் இந்த உணவு தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கு தேவை இருக்கோ, அன்றாட உணவை கிடைக்க முடியாமல் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நம் முன்னோர்களுக்கு இது நம்மளோட காலகட்டத்தில் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருந்திருக்கும், சூழ்நிலைகள் தடுத்திருக்கும், அந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகி அவங்க மனது குளிரும். ஸோ அதனால் கண்டிப்பாக தை அமாவாசைக்கு முடிந்த அளவில் உணவு தானம் பண்ணுங்க. ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. அதோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கணும்லாம் இல்லை, 5 ரூபா இருக்கலாம், 10 ரூபா இருக்கலாம், 500 ரூபா இருக்கலாம், 5000 ரூபா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஒருவரோட பசி ஆற்றுங்கள். என்னால் சாப்பாடுலாம் வாங்கி தர முடியாத, நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்றீங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சரிங்களா காகத்திற்கு வைக்கலாம். ஸோ வீட்டு வெளியே காக்கா வரும் பார்த்தீங்களா, காக்காவுக்கு வைக்கலாம். அதுவும் முடியலையா, சின்ன எறும்புங்களாம் குட்டி குட்டியாக எறும்பு, அந்த எறும்புகளுக்கு உணவு அளிக்கலாம். ஸோ இந்த தை மாதத்தில் முடிந்த அளவு என்ன பண்ணணும்? ஸோ உணவு தானியங்கள், அதை உயிரினத்தை எந்த உயிரினம் தான் பரவாயில்ல, அளவுகள்லாம் இல்லை, எறும்பு கொடுத்தாலும் சரி, பசுமாடு கொடுத்தாலும் சரி, காகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை மனிதர்களுக்கே கொடுத்தாலும் சரி. ஏன்னா கடவுள் வந்து தனியாக வரமாட்டார், மனித உருவில் தான் வருவார். அப்போ நம்ம தான் வந்து யாருக்காவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த தை மாதத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். உழவர்கள் அனைவருக்கும், யாரெல்லாம் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்களோ, உற்பத்தி துறையில் இருக்காங்களோ, எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தணும் நம்மளும், சரிங்களா? ஸோ மற்றவங்க தான் பண்ணணும் இல்லை, நம்ம அனைவருமே அவங்களுக்கு வந்து நன்றி கடன் பட்டவர்கள். உழவர்களுக்கு எல்லாமே அவங்கள நன்றி கடன் செலுத்த வேண்டிய மாதமாக எப்பவுமே நன்றி கடன் செலுத்தணும். இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம பர்த்டே கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அது போல ஒரு நாள் தான் இந்த நாள். கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். உள்நாட்டு, சரிங்களா, உள்நாட்டு உற்பத்தியில் ஆன பொருட்களை வாங்குவதே ஒரு கடமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருடத்தில் அனைவருக்கும். இதை என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக கூட வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்காக காத்துட்டு இருப்பீங்க. அதுக்காக நல்ல நேரங்களை குறித்து உங்களுக்கு சாதகமான, உங்களோட சுய ஜாதகத்துக்கு சாதகமான, சரிங்களா, ஸோ அந்த ஜாதகத்துக்கு சாதகமான தேதிகளை குறித்து உங்களோட சுய தொழில்கள், இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ண போகிற டேட்டு, புது வீட்டுக்கு போக போகிறீங்களா அதுக்காக வாழ்த்துக்கள், திருமணத்தில் இணைய போகும் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள். இது எல்லா விஷயங்களும் சமய சடங்குகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இந்த தை மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாக நடைபெற அடியேனின் வாழ்த்துக்களும் நன்றிகளும். அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026 இருக்கக்கூடிய தை மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுதா இல்லை எத்தகைய பாடங்களை கற்றுத்தரப்போகுதா அப்படின்னு பார்ப்போம். இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராசி லக்னத்தின் அதிபதி சிம்ம ராசி, சரியா, ராசி லக்னத்தின் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மகரத்தில் இருக்கிறார். கூடவே சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்க எல்லாமே சொந்தக்காரங்க மாதிரி கூடவே இருக்கிறாங்க எல்லாருமே.
அப்போ எப்படி இருக்க போகுது இந்த ஜாதகரே, சரிங்களா? சிம்மராசி அன்பரே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பிரச்சனைகளில் ஈடுபட போகிறார். அவரவே வாலண்டரியா நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன், நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நீங்களாவே போயிட்டு வாக்குறுதி கொடுத்து அதற்காக சில பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிம்மராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்? இந்த தை மாதத்தில் வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்திக்கணும். ஏன்னா 2க்கும் 11க்கும் அதிபதியான புத பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கிறாரு. கூடவே 5க்கும் 10க்கும் அதிபதியான செவ்வாய் பகவானும் கூட இருக்கிறாரு. 3க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரனும் கூடவே இருக்காரு. அப்ப என்னன்னு பாருங்க, உங்களோட நண்பர்கள் கூடவே இருப்பாங்க, தொழில்துறை வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கவங்களும் கூடவே இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதனால் நீங்கள் வாக்கு கொடுக்க நிறைய பேர் உங்களை சுற்றி வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஆளுமை மிக்க நபர், ஒரு கம்பீரமான நபர், ஒரு மனோ தைரியம் உடையவர்கள். சிம்மராசி நண்பர்கள்லாம் சும்மா இல்லை, சரிங்களா? ரொம்ப தைரியமான ஒரு பர்சன், எதையும் துணிச்சலாக செய்யக்கூடியவங்க, எதையும் உடனே முடிவு பண்ணி உடனே பண்ணிடுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் தைரியமாக செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ அதனால் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பதற்காக சில பேர் நிறைய பேர் உங்க கூடவே இருப்பாங்க. சில பிரச்சனைகளை தீர்க்கணும், ஆஃபீஸில் இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, ஸோ இதனால் வந்து சால்வ் பண்ணணும், ஸோ நீங்கள் தான் கூட இருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல யாருக்கும் அறிவுரைகள் எதுவும் கொடுக்க வேண்டாம், யாரையும் நம்பி கையெழுத்துகள் எதுவும் இட வேண்டாம் இந்த காலகட்டம் தை மாதம். ஏன்னா இதனால பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அவங்களே வந்து உங்களை சொல்லுவாங்க, இவனால் தான் நான் பண்ண இந்த விஷயத்துல நான் பண்ணியிருக்க மாட்டேன், இப்போ எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வருமானம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கல்வி எப்படிங்க கிடைக்கும்? கல்வி என்ன பார்த்தா ஆராய்ச்சி சார்ந்த கல்விகள், தொல்லியல் துறையாக இருக்கலாம், கடல் துறையாக இருக்கலாம், வானியல் துறையாக இருக்கலாம். இந்த ஆராய்ச்சி சார்ந்த துறைகள் ஈடுபடும்போருக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதான வாய்ப்புகளும் உண்டு. உங்களை போட்டித் தேர்வுகள், சரிங்களா? இந்த 3க்கும் 10க்கும் அதிபதியான தொழில் சம்பந்தப்பட்ட போட்டித் தேர்வுகள் எதுனா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஜாக் பாட்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதி, 4க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 6லயே இருக்கிறார். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாக்கியமான விஷயங்கள். பாக்கியம் என்னது? ஆன்மீக சுற்றுலா போகலாம், நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துக்கு போகலாம், விருப்பப்பட்ட மனிதரை சந்திக்கலாம், சரிங்களா? அரசியல்வாதிகள் தொடர்பு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நடக்கணும், அதெல்லாம் கை கொடுக்கறது வாய்ப்புகள் உண்டு. பட் சிறிய ஒரு விஷயங்கள் செலவு பண்ணிட்டு ஒரு சிறிய ஒரு இழப்புகளோடு அந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு பண விரயமாக கூட இருக்கலாம். முக்கியமாக டாக்குமெண்டேஷன்ஸ் விஷயத்தில் சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் இருக்கு. ஏன்னா தை பிறந்தா வழி பிறந்தாச்சு. ஸோ எல்லாமே லேண்ட் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஏன்னா 4க்கு 9க்கும் அதிபதி செவ்வாய் பகவான் கூடவே இருக்கார்ல. அப்போ லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய உறவினர்களிடம், உங்களோட தம்பியாக இருக்கலாம், தம்பி, அண்ணன், உடன் பிறந்தவர்கள், தாய்மாமன் வர்க்கம், நண்பர்கள், இவங்க கூட சிறிய மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்க கூட பாக பிரிவினையில் டாக்குமெண்டேஷன் இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் இப்போ தந்துடுற பணத்தை நீ சைன் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அதை பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதமான பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ டாக்குமெண்டேஷன் ஏதாவது இருந்தால் டாக்குமெண்ட் கிளியராக இது பணம் கொடுத்தாச்சு, பணம் வாங்கியாச்சு, இப்போ நான் சைன் பண்ணுறேன், இது போல பண பரிமாற்றங்களில் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தப்பட்டது, நர்வு சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல சிறிய வலி, காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அப்போ என்ன பண்ணணும்? சிம்மராசி அன்பர்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்வது இந்த தை மாதத்தில் மிகவும் சிறப்பானதொரு பரிகாரம். அட்லீஸ்ட் நடைப்பயிற்சியாவது மேற்கொள்ளணும் கம்பல்சரியா. மேலும் உங்களுக்கு 5க்கும் 8க்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 11ல இருக்கிறார். 5க்கும் 8க்கும் குரு பகவான் 11ல இருக்கிறது என்ன விஷயங்கள் நடக்கும்? மறைமுகமான வருமானங்கள், ஜாக்பாட். நீங்க யாருக்காவது எப்பயாவது அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அது வராமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவர் வட்டியோட அப்படின்றது போல ஒரு அமௌண்ட் அடிஷ்னலாக ஆட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பார். கூட்டு தொழில் செஞ்சிருப்பீங்க. கூட்டு தொழில் செஞ்சதில் இப்போ ஒரு பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பார்ட்னர் கூட பிரித்து வாங்கும் பொழுது உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அது பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அப்போ மறைமுகமாக நீங்கள் எப்பயோ ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சிருப்பீங்க, கோல்டு ஏதோ ஒரு பொருள் ரொம்ப வேண்டிய ஒரு பொருளாக இருந்திருக்கலாம், வாட்ச் கூட இருந்திருக்கலாம், அது வச்சிருப்பீங்க, மறந்துருப்பீங்க. திடீர்னு அந்த பொருள் உங்களுக்கு புதையல் மாதிரி கிடச்சிருக்கும். ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்திருப்பீங்க, அந்த பொருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மனக்கசப்பு ஏற்படும், உறவினர்களிடம் ஒரு மனக்கசப்பு ஏற்படும். ஸோ நீங்கள் முன்னாடி இருந்து அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. எல்லாரும் செஞ்சு பண்ணும்போது நீங்கள் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணாலும் நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். முன்னிலைப்படுத்திக்கினா கண்டிப்பாக அங்கே ஒரு அவமானம், அவச்சொல், அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் இருக்கு. மேலும் இதில் உங்களுக்கு 7ல இருக்க ராகு பகவான் உங்கள் நண்பர்களும் உங்களோட லைஃப் பார்ட்னர், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள், பார்ட்னர்ஷிப்பில் இருக்க அன்பர்கள் மிக பிரில்லியண்ட்டாக செயல்படுவாங்க. அவங்ககிட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா உங்களத்துல பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேது இருக்கார், ஞானம் பொருந்தியவர்கள். நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவம் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ எதிராளி என்ன விதமான விஷயத்தில் சொல்கிறாருன்னு நல்ல கவனம் செலுத்தி அவங்க சொல்லும் சொல்களில் மயங்கக்கூடாது. முக்கியமாக நான் இது பண்ணிவிட்டு அது பண்ணி சொன்னால் நீங்கள் மயங்காமல் அந்த விஷயத்தை திறமாக ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா வெற்றி. சரிங்களா? வெற்றி கண்டிப்பாக கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்களுக்கு 8ல் இருக்க சனீஸ்வர பகவான், 8ல் சனீஸ்வரன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டம சனி ஆல்ரெடி எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை தராது.
ஏன்னா உங்களுக்கு 6க்கும் 7க்கும் அதிபதி. ஸோ நண்பர்கள் மூலமாக வேலை செய்யும் இடத்தில் இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறிய பிரச்சனைகள் சந்திப்பீங்க. அதுக்கு உங்களோட வாய் வார்த்தைகள் அமைதியாக இருந்தால் போதும். ஏன்னா 2க்கும் 11க்கும் அதிபதி புதன் தானே. அப்போ வாய் வார்த்தைகள் நீங்கள் பேசக்கூடிய வாய் ஜாலங்களில் தான் நீங்கள் மாட்டுவீங்க. அப்போ என்ன பண்ணணும்? சைலண்ட்டாக அமைதியாக இருந்தீங்கன்னா, நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, நல்லவங்க கூட சேர்க்கை வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுகமான விஷயமாகவும் செல்வம் பெருகும். ஏன்னா உங்களுக்கு 5க்கு 8க்கு அதிபதி 11ல் இருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? உங்களுக்கு வராத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கலைகள் அனைத்தும் கற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் திகழப்போகுது. சரிங்க, இப்போ இது நான் பண்ணிட்டே இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும்? திருமணம் நடக்குமா? இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வரன் உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, மேலும் உங்களோட 7ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ என்ன விஷயங்கள் நடக்கும்? குழந்தை இல்லாதவங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் ஏற்படும். உங்களோட புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மேலும் திருமணத்திற்காக காற்று கொண்டிருக்கிற திருமணம் நடைபெறும். அவங்க வேறு மதத்தினராக, வேறு இனமோ வேறு மதமோ, அட்லீஸ்ட் உங்களோட ஃபேமிலி சர்க்கிள்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாக இருப்பாங்க. இத்தகைய சிறப்பானதொரு வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் இருக்குன்னு சொல்லலாம். மேலும் இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாம் திருமணம் நடைபெறும். காதல் திருமணங்கள் வெற்றி அடைவதற்கான வரை, வெற்றினா காதல் எடுத்து திருமணத்தில் முடியும், அதுதான் வெற்றி. ஸோ காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த தை மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு வழிவிட்டு காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இப்போ வழி பிறந்துருச்சு. ஸோ சிம்மராசி அன்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா மிக கவனத்துடன் டாக்குமெண்டேஷன் விஷயம், சொந்தக்காரங்கள்ட்ட மிக கவனமாக சொற்களை பயன்படுத்தணும். தேவையில்லாத சொற்களை விட வேண்டாம். சரிங்களா? கோபத்தில் பேசுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. சிந்திச்சு நிதானமாக செயல்படணும். இதற்கு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தாங்க. தினமும் காலையில் 6 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளாக அவங்க வாயில் கொஞ்சம் தண்ணி மட்டும், எந்த அளவுக்கு வாய் கொப்பளிப்பும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வாயில் தண்ணி மட்டும் வச்சு வாயை க்ளோஸ் பண்ணி மூடிட்டு ஒரு 10 நிமிடம் இருக்கணும். 10 நிமிடம் இருந்தால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்க மாதிரி தோணும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஒரு நாளாக நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் வச்சிருக்கலாம், அடுத்து ஒரு 2 நிமிஷமாக இருக்கலாம். இந்த அரை மணி நேரம் நீங்கள் வாயில் தண்ணீரை வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும், எல்லாமே சூப்பராக முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த தை மாதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும்னு சொல்லிட்டு சிம்மராசி நண்பர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.